Hi hello welcome to Shabi vlogs. இன்னைக்கான வீடியோவில் நம்மளுடைய பேர்ட்ஸை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அப்படி என்னடா பேர்ட்ஸை பற்றி வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நமக்கு மட்டும் எங்கேருந்து தான் சோதனை வரும்னு தெரியல. ஸோ ரொம்பவே வந்து கடுப்பாக இருக்குங்க. பேர்ட்ஸுக்கிட்ட வரவே சுத்தமாக வந்து பிடிக்கல. என்ன ரீசன், நான் ஏன் வந்து இப்படி வெறுத்தேன் பேர்ட்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் ஒரு 2 or 3 டேஸாக நம்மளுடைய பிளாக் கர்ணா பட்டாங்க வந்து இருந்துச்சுல்ல, அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பியூர் பிளாக்கில் இருக்கிற பட்டா நல்லாயிருக்கு. அது கூட இருக்க இன்னொரு பட்டா வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளாக்கில் செக்குடு வச்ச மாதிரி ப்ரௌன் இருக்கும், லைட்டாக மிக்சிங்கில் இருக்கும். ஸோ அந்த பட்டாக்கு வந்து பார்த்திங்கன்னா கோல்டு. ஸோ நானுமே வந்து என்னென்னவோ டேப்லெட் கொடுத்து வந்து ரெக்கவர் பண்ணுறேன், சுத்தமாக வந்து ரெக்கவரும் ஆக மாட்டேங்குது. அந்த பேர்டுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டும் ஒர்க்கும் ஆகலை. ஸோ ரொம்பவே வந்து கடுப்பாக இருக்குங்க. அந்த பேர்டு அப்படி ஆகிடுச்சா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் எடுத்த கர்ண சிக்கில் ஒரே ஒரு சிக்கு தான் கைக்கு வந்துச்சு. ஒரு சிக்கு இறந்துருச்சு, ஒரு சிக்கு தான் வந்துச்சு. அந்த சிக்கு வந்து பார்த்திங்கன்னா இதே ப்ராப்ளம் தான், கோல்டு தான். ஒர்க் அவுட்டே ஆக மாட்டேங்குது. ஸோ மெடிசன்ஸ் என்னென்னவோ வந்து கொடுத்தாலும் ஒர்க் அவுட்டே வந்து ஆக மாட்டேங்குது. ஸோ என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஸோ ரெண்டு சிக்கையுமே எடுத்து செப்பரேட்டாக வந்து போட்டு வச்சு ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ டேப்லெட் மட்டும்தான் போயிட்டே தான் இருக்குது ரெகுலராக. But improvement no improvement. So அப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த ரெண்டு சிக்கையுமே எடுத்து வெளியே வந்து போகிறவங்கக்கிட்ட எடுத்து கொடுத்துட்டேன். ஸோ அறுத்து வந்து சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் ஒரு பக்கம் லாஸ் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ப்ரீடிங் பேர் ஹோமர் வந்து போட்டிருந்தோம். ஸோ நானுமே வந்து அப்டேட் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். அதில் என்னடா சோதனை நடந்துச்சு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதுலேயும் மேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோல்டு. ஸோ சுத்தமாக அவனாலையுமே வந்து முடியல. அவன் மட்டும் என்னங்க பண்ணுவான், கோல்டு முடியல, ஃபீட் எடுக்கிறான், அவ்வளோதான். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவனுடைய ஸ்டேஜு. எடுத்தேன், ஃபீமேலை வந்து தனியாக செப்பரேட் வந்து பண்ணி போட்டாச்சு. ஸோ இதுக்கப்புறமும் அது பேரிங்லேயே இருந்துச்சு அப்படின்னா அந்த கோல்டு ஸோ அந்த ஃபீமேலுக்கு வர நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணேன், பேர்டை வந்து தனியாக வந்து பிரிச்சுட்டேன். பேர்டை பிரிச்சுட்டு கேஜ் வந்து ஃபுல்லாகவே வந்து க்ளீன் பண்ணிட்டேன். க்ளீன் பண்ணிவிட்டு இருந்த எல்லா மேலேயும் தூக்கி அந்த கேஜில் வந்து போட்டுட்டேங்க. போட்டுட்டேன்.
மீதி இருக்கிற விடைங்க, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கர்ண விடைங்க, இவங்க ஒரு பார்ட்டு தனியாகவும், அந்த பெரிய கேஜில் அந்த ஃபீமேல்ஸு. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. அந்த கர்ணை கூட வந்து பார்த்திங்கன்னா பேர் பண்ணி வச்சுருந்தேன். அதில் ஃபீமேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கோல்டு. ஸோ சுத்தமாக மேலு கூட கோஆப்ரேட்டே பண்ணல. ஸோ பார்த்துட்டே இருந்தேன். அதுவுமே வந்து ஒர்க் அவுட் ஆகாது, ஒர்க் அவுட்டே ஆகலை. ஸோ எடுத்து அதையுமே வந்து பிரித்து ஃபீமேல் தனியாக போட்டாச்சு, மேலே தூக்கி தனியாக போட்டாச்சு. இப்படி எது பண்ணாலுமே வந்து தப்பு தப்பாக தான் முடியுது. என்ன பிரச்சனை? ஸோ பேர்ட்ஸுக்கிட்ட பிரச்சனையா இல்லை என்கிட்ட பிரச்சனையான்னு தெரியல. ஸோ என்ன பண்ணாலுமே வந்து ஒர்க் அவுட்டே ஆகலை. ஸோ வேலைக்கே ஆகலை, செல்ஃப் எடுக்கலை. ஓப்பனாக சொல்ல போனால் செல்ஃபே எடுக்கலை. ஸோ தனித்தனியாக பிரித்து போட்டு வச்சுருக்கேன். சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லைங்க. ஓப்பனாகவே சொல்லணும் அப்படின்னா மேலே வரவும் பிடிக்கல, பேர்ட்ஸுக்கிட்ட போய் நிற்கிறதுக்கும் பிடிக்கல. ஐ ஹேட் that, அப்படி ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் என்னங்க அப்டேட் பண்ணுறது? எல்லாருமே தனியாக போட்டு பிரித்து வச்சுருக்கேன். ஹோமர் மேலுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 10 நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா வெறும் இந்த மெடிசன்ஸு, சிரஞ்சு இதே தாங்க கையில் போயிட்டுருக்கு. கடுப்பாக இருக்குது. எப்போ பார்த்தாலும் மெடிசன்ஸை ஹேண்டில் பண்ணிட்டு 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 வெறுப்பாக இருக்குது, எனக்கு பிடிக்கல. சரி, இதெல்லாம் நடந்துட்டுருக்கு. இதுக்கு நடுவில் இன்னொரு சம்பவம். நான் ஒர்க் போகணும், பேர்ட்ஸை தெரியாமல் ஓப்பன் பண்ணிட்டேங்க. கேஜுக்கு வரவே இல்லை. நான் ஒரு நாள் ஃபுல்லாக வெளியே இருந்து பழகிட்டாங்க. ஸோ வெளியவே இருக்காங்க. வீட்டில் வந்து சொல்லிட்டு போனேன். ஸோ எங்கள் அப்பா தான் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காரு. க்ளோஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்ட் டைம் எடுத்த ஹோமர்ஸில் அந்த டார்க் செக்கரில் ஒரு சிக்கு இருக்கும், வெடை இருக்கும். ஸோ நல்ல ஒரு வெடை, ஹோமர் வெடை சூப்பராக இருக்கும், தரமாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அதை மட்டும் பார்த்திங்கன்னா வெளியே விட்டுட்டு கேஜு ஃபுல்லாகவே வந்து க்ளோஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த சிக்கு எங்கே போச்சுன்னும் தெரியல. அதை பற்றின ஒரு அப்டேட்டே இல்லைங்க. அதுவும் மிஸ் ஆகிடுச்சு. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா என்னுடைய லாஃப்டில் டோட்டலாக மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா லாஸில் தான் போயிட்டுருக்கு. கடுப்பாக இருக்குது, பிடிக்கல எனக்கு. எதுக்குடா இன்னும் இதெல்லாம் வச்சு, எதுக்குடா இதெல்லாம் வச்சிட்ருக்கேன்னு சத்தியமாக வந்து தெரியல எனக்கு. ரொம்ப வந்து லாஸ் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னு எனக்கே வந்து தெரியல. ஸோ பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இது எல்லாத்துக்குமே ஒரே reason, first of all climate மாறுது, பேர்ட்ஸ் வந்து வீக் ஆகுது, பேர்ட்ஸ் வந்து சுத்தமாக வந்து லாக் ஆகிடுது. மெடிசன்ஸ் கொடுத்தாலும் எடுத்துக்கலை, மெடிசன்ஸ் வந்து ஒர்க் ஆகலை. ஸோ உங்களில் யாருக்காவது வந்து கோல்டுக்கு வந்து ப்ரோ இந்த மெடிசன் வந்து கொடுத்தா உடனே வந்து ரெக்கவர் ஆகும் அப்படின்னு உங்களில் யாருக்காவது வந்து தெரிஞ்சால் மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வரும். அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பாபாய்.